Hi friends, welcome to Thanga Kanitham. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து மானிய விலையில் வாங்கின மாடித்தோட்ட கிட்டு. ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு செடி வைக்கிறதுக்கு தேவையான கலவையை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன், கரெக்டுங்களா? ஸோ அது ரெடி பண்ணதுக்கப்புறம் 12 நாள் கழித்து இப்போ இந்த க்ரோ பேக் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பார்த்தா குட்டி குட்டியாக வந்து செடிங்க வந்து வந்திருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி கன்று மாதிரி இருக்குது. இது வந்து நான் வந்து போடல, இந்த தக்காளி வந்து நான் போடல. அப்போ இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சா அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. நம்ம மண்புழு உரம் வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஒரு நர்சரி கார்டன்லேருந்து வாங்கி போட்டிருந்தோம்ல, அதில் வந்து தக்காளி விதைகள் நிறைய இருந்திருக்கும் போல இருக்குது, கண்ணுக்கு தெரியாமல். ஸோ அந்த விதைகள் தான் வந்து முளைச்சிருக்கு. எல்லா க்ரோ பேக்லையும் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி விதைகள் தான் வந்து ஃபுல்லாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த கலவை, இது நல்லா உயிர்ப்புடன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதனால் என்ன அப்படின்னா, அந்த செடி வச்சோன்னா கண்டிப்பாக நல்லா வரும். ஏன்னா அந்த உயிர்ப்புடன் இருந்தால் தானே இந்த மாதிரி சின்ன சின்ன செடிங்கெல்லாம் வரும் இல்லையா? அப்போது இப்போது நம்ம இதில் வந்து விதைக்க வந்து ஆரம்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்டைக்காய் விதை, இது நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. இது வந்து கருப்பு கலர் கத்திரிக்காய், இது வந்து நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் மானிய விலையில் வாங்கியிருந்தோம்ல கிட்டு, அதுலேருந்து விதைகள்லாம் வந்து எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதை, அர்க்கா அனாமிகா அப்படிங்கிற ரகத்தை சேர்ந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கத்திரிக்காய் கோ 2 அந்த வகையை சேர்ந்த விதை. ஏற்கனவே கருப்பு கத்திரிக்காய் விதை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கத்திரிக்கோ 2 அந்த ரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். ஸோ இதுதான் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு விதைச்ச விதை. பட் இதோட ரிசல்ட் என்னன்றது அப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒரு விதைன்னா அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக சின்னதாக வந்து ஓட்டை பண்ணிவிட்டு அந்த விதையை வந்து விதைச்சிட்டு லைட்டாக அப்படி மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், என் பொண்ணு தான் விதைக்கிறா. என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து இந்த செடிங்கெல்லாம் வளர்க்கணும் ரொம்ப ஆசை. ஸோ என்னோடய பொண்ணு விதைக்கிறா. இப்போ வந்து என் பையன் விதைக்கிறான். பாருங்கள், அவங்களோட சின்ன கையை வச்சுக்கிட்டு அழகாக இந்த விதைங்கள்லாம் விதைக்கிறாங்க. அவங்களுக்கும் இதில் ரொம்ப சந்தோஷம். விதைச்சதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி தெளிக்கிறாங்க. நான் தான் தெளிப்பேன், நான் தான் தெளிப்பேன், ரெண்டு பேரும் ஒரே போட்டி போட்டி போட்டுட்டு தண்ணி தெளிச்சாங்க. இந்த தண்ணியை இந்த கலரில் இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி, அதுக்கப்புறம் பருப்பு கழுவின தண்ணி, அது அந்த தண்ணி தான் தெளிக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் சத்தாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த தண்ணி வந்து தெளிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விதை. என் பொண்ணு அப்படியே ஒத்து ஒத்து பார்த்துட்ருக்கா, எங்கே வந்து விதையில விதைக்கலான்ட்டு இதை வச்சுட்டா. அவளோட சின்ன அழகான கையினால் விதையில எடுத்து அழகாக இப்போ விதைக்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்து என்னோட பையனும் அவனோட பங்குக்கு அதே க்ரோ பேக்கில் விதைகளை வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் இவ்வளோ விதை வந்து போடுறோம் அப்படின்னா, இதை வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு க்ரோ பேக்கில் 2 செடியை மட்டும்தான் விட போகிறோம். மீதியை எடுத்து வேறு ஒரு பாட்டில் அதை வந்து நம்ம நடவு செய்யலாம். ஸோ அதுக்காக வந்து இப்போ விதைக்கிறோம். ஏன்னா எல்லா விதைகளும் முளைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஒரு சில விதைகள் தான் வந்து முளைக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து விதைகளை போட்டு நம்ம முளைக்க வச்சிட்டோம்னா அது நல்லா ஓரளவுக்கு முளைச்சி வந்ததுக்கப்புறமா அந்த கண்ணை எடுத்து நம்ம வேறு வந்து க்ரோ பேக்கில் எடுத்து நட்டு வளர்க்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். ஸோ இது வந்து இன்னொரு ரகம். முதல்ல விதைச்சோம்ல வெண்டைக்காய் விதை, அது வந்து அர்க்கா அனாமிக்கான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மாடித்தோட்ட கிட்டில் வந்த விதைங்க. இப்போ விதைக்கிறத வந்து நர்சரி கார்டன்லேருந்து வாங்கி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த விதை. அப்போது இது ரெண்டு விதமான வெண்டைக்காய் வந்து நம்ம இதில் விதைச்சிருக்கோம். அதாவது மொதல் பேக்கில் வந்து அர்க்கா அனாமிகா வெண்டைக்காய் ரகம், ரெண்டாவது க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய் விதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரை. இது ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. ஸோ அந்த விதை தான் வந்து விதைக்க போகிறோம். பட் இந்த கீரை விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக மணிமணியாக ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் அது வந்து டேரெக்டாக விதைக்கிறது கஷ்டம். அதனால் வந்து கொஞ்சம் மணல் வந்து எடுத்துக்கிறோம். இந்த மணல் கூட இந்த விதைகள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இதை வந்து விதைக்க ஆரம்பிக்கணும். பாருங்கள், இப்போ இந்த மணல் கூட வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதை கைகளாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா கலந்து விட்டு அதுக்கப்புறம் விதைக்க ஆரம்பிச்சு நல்லா ஈவனாக நம்மளால் வந்து இதை விதைக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கைகளால் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சிவப்பு தண்டுக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் விதைக்கிறோம். பாருங்கள், அப்படியே மெதுவாக எடுத்து அப்படியே எல்லா இடத்துலையும் அப்படியே அழகாக தூவி விடுங்க. என் பையனுக்கு இது ஃபஸ்ட்டு கரெக்டாக தூவ தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் அவன் கீரை விதெல்லாம் விதைக்கிறது. பட் சொல்லி கொடுத்தோம், ரொம்ப ஆசையோடு கற்றுக்கிட்டான், விதைக்கிறான். ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி விதைக்கிறான். இதுக்கப்புறமா நான் வந்து எடுத்து விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அரைக்கீரை. இதே மாதிரி அரைக்கீரை விதையும் வந்து விதைச்சிருக்கேன். இந்த ரெண்டு ஒயிட் கலர் பேக்கில் வந்து அரைக்கீரை விதை. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கத்திரிக்காய், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கருப்பு கத்திரிக்காய் விதை. இதில் வந்து கொத்தவரங்காய் விதை. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் விதைக்கவே இல்லை, ஏன்னா நிறைய செடிங்க இருந்துச்சு குட்டி குட்டியாக. அதனால் தக்காளி செடியை அப்படியே விட்டுட்டேன். அடுத்து வந்து அர்க்கா அனாமிகா ரகம் வெண்டைக்காய். இது வந்து கத்திரிக்காய் கோ 2 ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த விதை. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்கோய் 2, இதுவும் அதே தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரை. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து சிவப்பு தண்டுக்கீரை தான் விதைச்சிருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிவப்பு தண்டி, 3 பேக்கில் வந்து சிவப்பு தண்டுக்கீரை வந்து விதைச்சிருக்கோம். அடுத்தது வந்து அரைக்கீரை, இதுவும் வந்து அரைக்கீரை தான். இப்படி விதைச்ச இந்த விதைங்கள்லாம் 20 நாள் கழித்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே தக்காளி கண் நிறைய இருந்தது இல்லையா, இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பா வீட்டில் இருந்தது. ஸோ அதை ரெடி பண்ணி அந்த தக்காளி கண் நட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அரைக்கீரை. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுவும் வந்து அரைக்கீரை தான். பட் என்னென்னா ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு, ஏதோ ஒரு பூச்சி, அது என்னன்னு தெரியல, ஏதோ இலைகளை வந்து லைட்டாக கடிச்சிருக்கு. இது வந்து தக்காளி, அது உள்ள ஒரு வெங்காய கண்ணு ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்திங்களா, இதுலேயும் ஃபுல்லாக தக்காளி தான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல தக்காளி கன்று நிறைய வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தக்காளி கன்றுங்க தான் ஒன்று கூட நான் எடுக்கலை, ஏன்னா வளரட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஸோ அது எல்லாமே அதுதான். இப்போ இதுக்கு வந்து தனித்தனியாக வந்து க்ரோ பேக்ஸ் ரெடி பண்ணி இதை மாற்றணும். அடுத்தது பார்த்திங்களா, கத்திரிக்காய் போட்டிருந்தோம்ல, கருப்பு கத்திரிக்காய் விதை. ஸோ அது வந்து முளைச்சி வந்திருக்கு. ஸோ அதுதான் இதான் ரொம்ப நான் ஆசையை எதிர்பார்த்துட்ருக்கேன், <laughs> எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இது வந்து கத்திரிக்காய் கன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். உண்மையிலேங்க ரொம்ப அழகாக வந்துச்சு வெண்டைக்காய். பட்டு என்னென்னா ஏதோ பூச்சி மாத்திரை இது கடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து இந்த வேப்ப எண்ணெயை வச்சு பூச்சி விரட்டி ரெடி பண்ணி அடிச்சிருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், இந்த வெண்டைக்காய் கண்ணில் இப்போது அந்த சின்னதாக மொட்டு மாதிரி வந்திருக்கு. இதை ஃபஸ்ட்டு டைம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் நான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறேன். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள், அந்த தக்காளி கன்று நிறைய வந்திருக்கு. அது இல்லாமல் கத்திரிக்காய், இது வந்து கோ 2 ரகம், கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருந்தோம்ல அந்த இது கோ 2 ரகத்தில் கத்திரிக்காய் முளைச்சிருக்கு. இதுவும் அதே தான், கோ 2 ரகம். இதுக்கு எல்லாமே இப்போ தனித்தனியாக வந்து க்ரோ பேக்ஸ் ரெடி பண்ணி இதெல்லாம் மாற்றணும். அடுத்து பார்த்திங்களா சிவப்பு தண்டிக்கீரை ரொம்ப ஆசை ஆசையாக விதைச்சோமே, அதுவும் நல்லா தான் வந்துச்சு. ஆனால் என்னன்னே தெரியலங்க, அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ ஒன்று இலைய சாப்பிட்ட மாதிரி தெரியுது. நானும் ஊற்று ஊற்று பார்க்குறேன், எந்த ஒரு புழுவோ இல்லை பூச்சியோ எதுவுமே என் கண்ணுக்கே தெரில. ஆனால் இலைங்க மட்டும் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செடியை பார்த்துட்டு போகிறோம், எதுவும் கண்ணுக்கு தெரில. காலைல வந்தோன்னே மொதல் வேலை இந்த செடிங்களை பார்க்குறது தான். அப்போ கூட இந்த இலைங்கெல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இது என்ன கடிக்குது என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. பட் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்கு இல்லையா, ஸோ பூச்சி விரட்டி மாதிரி ரெடி பண்ணி இதை அடித்து வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. உங்களுக்கு ஏதாவது ஒரு மெத்தட் தெரியும்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது என்ன, இதுக்கு தீர்வு என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கேன். அது ஒரு வேளை அதுக்கு 100% ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்க்கலாம். இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தக்காளி கன்று தான் இருக்குது. அது கூட ஒரு வெங்காய கன்றும் இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள், இது கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் விதைச்சது. இது வந்து சின்னதாக ஒரு வெண்டைக்காய் விதை ஒன்று வந்திருக்கு. இது பார்த்தீங்களா அரைக்கீரை. அரைக்கீரை பேக்குள்ளே எப்படி இது வந்ததுன்னே தெரியல. ஒரு அவரைக்காய் செடி ஒன்று முளைச்சிருக்கு. நல்லா முளைச்சி பூவும் ஃபுல்லாக அந்த, அதாவது பூ இல்லை, மொட்டு ஃபுல்லாக எடுத்து ரெடியாக இருக்குது, பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் இந்த விதை நாங்கள் விதைக்கவே இல்லை. இது எப்படி உள்ளே வந்ததுன்னே தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இல்லை விதைக்கும் போது குழந்தைங்க ஏதாவது தெரியாம விசிறி அடித்து அதில் வந்துதானேன்னு தெரியல. பட் ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது. அழகாக நல்லா கொத்தாக வந்திருக்கு. மொட்டும் வந்து விட்டுருக்கு. சரி பார்க்கலாம் இதுக்கு அடுத்து எப்படி வருது அப்படிங்கிறத. அடுத்த க்ரோ பேக் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா புதினா. இது எப்படி வந்துச்சுன்னா, நம்ம கடையிலேருந்து ஒரு புதினா கட்டு வாங்கி வீட்டில் சட்னி அரைச்சோம். ஸோ அதில் அந்த நம்ம இலையெல்லாம் எடுத்தது போக கண்ணு இருந்து இல்லையா, அதை வந்து நட்டு வச்சேன். அது அழகாக வந்துருச்சுங்க, சூப்பராக வந்திருக்கு. ஸோ புதினாவும் இருக்குது, இதில் அரைக்கீரையும் இருக்குது. பார்க்கலாம் இவங்க எப்படி வராங்க அப்படின்னுட்டு. இதில் என்னென்னா போட்ட விதைங்க கிட்டத்தட்ட எல்லாமே வந்து முளைச்சிருச்சு. ஆனால் ஒன்றை தவிர என்ன அப்படின்னா கொத்தவரங்காய். நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு விதைச்சது கொத்தவரங்காய். பட் அந்த விதையிலேருந்து ஒரு ஒரு கண்ணு கூட வரல. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஸோ அதுதான் ஒரு சின்ன கஷ்டமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். அடுத்த முறை திரும்பவும் நாம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.